நான் எங்கே வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? இந்த மண்ணை தேடி வந்த கூட்டம் யாவையும் ஆவியெல்லாம் கூடாக்குவேன்.
ஐயோ ஐயோ, செல்லத்தாய்க்கா விழுந்துட்டாவே, தூக்குங்க, பியாய் போயிட்டு போல. செல்லத்தாய்க்கா, எக்கோ.
இவளுகளுக்கு இதான் வேலை. ஒவ்வொருத்திக்கா பியாய பிடிக்கும், அப்புறம் பியாய பிடிச்சு பியாய் மாதிரி ரெண்டு ஆட்டம் போடுவாளுவே. கடைசியில நம்மளை போட்டு மிதி மிதின்னு மிதிப்பாளுவே. கடைசியா எல்லா ஆட்டமும் முடிஞ்சோடனே இப்படி மயங்கி உழுவாளுவே. நம்ம இதுக்கப்புறம் தண்ணியை தெளிச்சு இவ்வளோ தூக்கி எழுப்பணும். இதே வேலையா இருக்கே. ஆமால ராஜேஷ், இதே வேலைதான் இவ்வளவுக்கு.
சின்னு என்ன பிள்ளை பார்த்துட்டே இருக்கா? வா செல்லத்தாய்க்கா, பாவம் இப்படி கிடக்காவே. எக்கா எக்கா எழுந்துறீங்க.
இந்த அக்கா இன்னும் கண்ணை மூடிட்டே எல்லாம் கிடக்காத. ஒருவேளை காஞ்சனா பியாய் இந்த அக்கா உடம்புக்குள்ளதான் இருக்குமோ? ஒ- ஒருவேளை சிவப்பு சேலை பிடிக்கலன்னு அதை கழட்டி போட்டு புழு கலர் சேலையில வந்துட்டோ.
சின்ன பொண்ணு, இந்த சேலை ஏற்கனவே செல்லத்தாய்க்கா கட்டியிருந்த சேலை தான். எனக்கு என்னமோ பியாய் போயிட்டுன்னு தான் நினைக்கேன்.
யாருக்கு தெரியும்? நல்லா வசமா வந்து சிக்கியிருக்கோம் பாரு. அம்மா,
எவளாச்சும் ஒருத்தியாச்சும் வாய் பேசுனியே வாயை வெட்டிடுவேன் வெட்டி. ஆ நீங்கள் இவ்வளவு வசமா வந்து மாட்டிருக்கியே. ஆ மூணு ஆம்பளை ஆட்கள் நாங்க தான் உங்ககிட்ட வசமா வந்து மாட்டிருக்கோம். ஒவ்வொருத்தியா திடீர் திடீர்னு பியாய பிடிச்சு பிடிச்சு ஆடுறியே. என்ன எவ எவெல்லாம் பியாய பிடிச்சு ஆட போறாலோ, நாங்க எவ எவ கிட்டலாம் அடி வாங்க போறோமோ தெரியல. ஏழை குடிகார மணி, உன் வாழ்க்கையிலேயே நீ இன்னைக்குதான் கரெக்டா பேசியிருக்கா.
ஒத்தரோசா, உன் புருஷனை சொல்லி வச்சுக்க பாத்துக்க. கோவத்துல ஒரு எத்து விட்டேன்னு அந்த மலர்ந்து கிடப்பான் பாத்துக்க. என்ன நினைச்சிட்டு இருக்கான்? எதுக்கு சும்மா இப்படி பொதுவுல எல்லாரையும் திட்டுறாரு?
ஏ சின்ன பொண்ணு, அவரே இப்பவா அப்பவான்னு இழுத்துட்டு கிடக்காரு. குடி போதையில குடி குடின்னு உள்ள உடம்புல இருக்க பேர் பார்ட்ஸ் எல்லாம் அத்து போய் கிடக்கு. இதுல வேற நீ அவரை அடிச்சு கொலை பண்ணி நீ அந்த கொலை பலியே வாங்கிக்காத. நீ விட்டனா ரெண்டே நாள்ல அவரே செத்து போயிருவாரு. சும்மா கடை.
அதுவும் கரெக்டு தான். ஆ, எதுவும் பண்ணனாலும் இவனே இன்னொரு ஒரு வாரத்துல போட்டுன்னு போயிருவான். தேவையில்லாம இவனை போய் அழிச்சு கொண்டு நான் எதுக்கு கொலபலியே ஏக்கணும்?
அட பாவிங்களா, எப்படி பேசுறாளோ பாரு. ஏ ஒத்தரசா, நான் உன் புருஷன் தானே. ஆ உன் புருஷனை இப்படி உன் ஃப்ரெண்டு காரி பேசுறாளே, நீ அவளை திட்டலனாலும் பரவாயில்ல, இப்படி அவளுக்கு நீயே இப்படி சொல்லி குடுக்கியே, அவ என்ன பத்தி என்ன நினைப்பா?
யோ குடிகார பயலே, சும்மா மூடிட்டு பேரு பாத்துக்க. நான் என்ன சொன்னாலும் சொல்லலனாலும் உன் விஷயம் தான் ஊர் பூரா நாரி போய் கிடக்க நாரி. இதுல யார் என்ன சொல்றதுக்கு என்ன இருக்கு?
அதுக்குன்னு இப்படி ஒரு பொது இடத்துல புருஷனை விட்டு கொடுத்தா பேசுவாவே?
சும்மா பேர் பாத்துக்க, பேசுனதோட நிறுத்திக்கிறேன். இல்ல இந்த மாதிரி தேவையில்லாம பேசிட்டு இருந்தேன்னா என்கிட்ட இப்ப பொது இடத்துல வச்சு எல்லாரும் முன்னாடி அடி வாங்குவா பாத்துக்க வீணா.
அப்ப நீ என்ன அடிப்பா என்ன?
சும்மா இந்த மாதிரி தேவையில்லாம பேசியிருந்தா கொளுத்திடுவேன் கொளுத்தி. ஒழுங்கா சும்மா கடை பாத்துக்க.
ஏ செல்லத்தாய்க்கா, ஏக்கா எழுந்துங்கக்கா. இன்னமும் அப்படியே கண்ணை மூடிட்டு உறங்குனா என்னக்கா அர்த்தம்?
சின்ன பொண்ணு, ஒருவேளை செல்லத்தாய்க்கு அசதியில தூங்கிட்டாவளோ? நம்ம அவ்வளோ சரியா தூங்கல பத்தியா? அதான் அசதியில தூங்கிட்டாவளோ? எப்படி எப்படி நம்ம அவ்வளோ இருக்க பீதியில நின்னுட்டு இருக்கோம், இது அசதியில தூங்குனாவளா? ஆ, எட்டி ஒரு மிதி மிதிச்சானா எப்படி எழுந்து கிடக்காமனு பாரு. இந்தா மிதிக்க. ஆமா, நான் எங்க இருக்கேன்? ஐயோ, இதே வேலையா போச்சு. மயக்கம் போட்டு உழ வேண்டியது, எழுந்த உடனே நான் எங்க இருக்கேன்னு கேட்க வேண்டியது.
ஏக்கோ என்ன எல்லாம் மறந்து போச்சா என்ன? பிஐ பங்களாக்குள்ள தான் கிடக்கும், ஒன்னும் வெளியேயும் போல எங்கேயும் போல.
சின்ன பொண்ணு, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? எனக்கு என்னமோ ஆச்சுடி, எனக்கு என்னமோ ஆச்சு. எனக்கு ஏதோ திடீர்னு தலையெல்லாம் சுத்திட்டு என் உடம்புக்குள்ள ஏதோ ஒண்ணு பூந்த மாதிரி இருந்து பாத்துக்க. நான் பயத்துல அப்படியே நடுங்கி போயிட்டேன். எனக்கு என்னமோ ஆச்சு பாத்துக்க. என்ன பிள்ளை நடந்துச்சு?
என்ன நடந்துச்சாவா? நல்ல பிஐ பிடிச்சு அந்த ஆட்டம் ஆடிவிட்டு என்ன நடந்துச்சானா கேக்கியே?
என்னது, எனக்கா பியாய் பிடிச்சிச்சு? ஆமாக்கா, அதுவும் சாதாரண பியாய் இல்ல, காஞ்சனா பியாய்க்கா. என்ன பிள்ளை சொல்றீங்க? காஞ்சனா பேய் பிடிச்சிச்சா? என்ன பிள்ளை இப்படி புதுசு புதுசா சொல்றீங்க? எனக்கு வேற ரொம்ப பயமா கிடக்கு.
அதானே, நீங்க எதுக்கு பயப்பட போறீங்க? நாங்கெல்லாம் பயப்படணும். ஆ, உங்களுக்கு என்ன பயம்? நீங்க தான் பிஐ பிடிச்சு அந்த ஆட்டம் ஆடுனீங்க, எங்களை அப்படி பயம் காட்டினீங்க. உங்களால நாங்க தான் அவ்வளவு பயந்து நொந்து நூலா போய் கிடக்கும். நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க சந்தோஷமா நிம்மதியா இருங்க. உங்களால நாங்க தான் பயப்படணும்.
சின்ன பொண்ணு, அங்க ஏதோ கதவு திறந்திருக்க மாதிரி இருக்கு.
என்னது கதவு திறந்திருக்கா? ஏன் முடியுமா? அங்க பாத்தியா, அந்த வாசல் திறந்திருக்குடி. நம்ம அவ்வளவு வர அப்படியே வெளியே போட வச்சுக்கேன், ஈஸியா எஸ்கேப் ஆயிரலாம்.
ஆமா சின்ன பொண்ணு, நமக்கு வழி பிறந்து விட்டது, நமக்கு வழி பிறந்து விட்டது. என்ன சொல்றீங்க? ஏக்கா ஏக்கா, அந்த வாசல் திறந்திருக்குக்கா. எவ்வளவு நாள் நம்ம காத்து கிடந்தோம், ஒரு வாசலாச்சும் திறக்காதா திறக்காதான்னு. ஏக்கா வாக்கா, வாங்க, எல்லாரும் ஓடுவோம் வாங்க.
என்ன அவ்வளவு சப்பானி மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கேன், வாங்க போவோம்.
சின்ன பொண்ணு.
ஐயோ நெட்ட பயலே, என்னையா இப்ப பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல, அவ்வளவு வரை சீக்கிரம் போவோம். இந்த பியை ஏதோ மனசு மாதிரி கதவு திறந்து விட்டுருக்கு, சீக்கிரம் மூடி கீடி வச்சிடாம சீக்கிரம் வாங்க போவோம்.
அதானே பியாய் மனசு மாறுறதுக்குள்ள நம்ம வெளியே போவோம்.
என்ன அவ்வளவு வரை இந்த ஓட்டம் ஓடுற ஆளுவே?
சரி வாங்க, பேசுறதுக்கு நேரம் இல்ல, எதுவா இருந்தாலும் வெளியே போய் பேசிக்கிடுவோம்.
சின்ன
ஏ நெட்ட பையில உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? வந்து தொலையாமல வந்து தொலை.
என்ன சின்ன பொண்ணு இப்படி மரியாதை இல்லாம பேசுறான்?
ஐயோ சொன்னா புரிஞ்சுக்கயா, இப்போ மரியாதை கொடுக்கறதுக்கெல்லாம் யாரெல்லாம் வாயா போவோம்.
சின்ன பொண்ணு நான் சொல்றதை கேளேன்.
ஐயோ சொல்லி தொலையா, அதுக்கு அதை வேற மூடி தொலைஞ்சிட போகுது.
இவ்வளவு பேசிட்டே கிடப்பாளுவே, நம்ம போவோம். ஆமா முக்காடு, பேசாம நம்ம ஓடுவோம்.
அடி பாவி, என் பொண்டாட்டிக்காரி என்ன வேகமா ஓடுறா பாரு.
ஐயோ நெட்ட மாமா, இப்ப சொல்லி தொலைய போறியா இல்ல நான் விட்டுட்டு ஓடட்டுமா?
சின்ன கதவு திறந்திருக்கு, நம்ம வெளியே போலாம், அது சந்தோஷம்தான். ஆனா என் அம்மா அப்புறம் ரெண்டு பாட்டிகளும் இங்க தானே கிடக்காளுவே. பள்ளியா கரப்பாம்பூச்சியா எறும்பா மாறிட்டு கிடக்காவல்ல, அவியல கூட்டு போக வேண்டாமாக்கும்.
ஐயோ எனக்கு வாயில நல்லா வந்துடும் பாத்துக்க. அவன் அவன் இந்த பங்களாக்குல மாட்டிட்டு எப்படா வெளியே போகணும்னு காத்து கிடக்கா. இப்ப வெளியே போறதுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. அதுல போவாம இவன் அம்மையை பார்க்கணுமா? அம்மைய அம்மா மேல அவ்வளோ அக்கறை இருந்தா நீ இருந்து பொறுமையா பார்த்து உன் அம்மையை கூட்டுவா, நாங்க போறோம்.
ஏ குடிகார பயலே, ஏ புருஷா, உன் அம்மா உனக்கு வேணும்னா நீ ஏன் நின்னு கூப்பிட்டு வா, ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் கிளம்புறேன்.
என்னதான் இருந்தாலும் அது உன் மாமியாரு.
ஆமா ஆமா, பெரிய மாமியார். மாமியார வேண்டாம், புருஷன் வேண்டாம், போங்க.
செல்லத்தாய்க்கா நீங்க என்ன நின்னுட்டே இருக்கியே? என்ன உங்களுக்கு உங்க மாமியாரை கூப்பிட்டு வரணுமா என்ன?
ஐயே வேண்டாம் சின்ன பொண்ணு, நல்ல போடு, அது இங்கேயே கடந்து எப்பயோ போட்டோம். அங்க வேண்டாலும் என் உயிரை தான் மட்டும் வாங்கிட்டு இருக்கோம். நானாச்சும் இதுக்கப்புறம் என் புருஷன் கூட போய் நிம்மதியா வாழ்றேன். வா நம்ம போவோம்.
ஐயோ நெட்ட வர்றதா இருந்தா வா, இல்ல இங்கே கடந்து சாவு, நாங்க கிளம்புறோம்.
ஏலே என்னலே இவ்வளவு அவ்வளவு வரை இவ்வளவு வேகமா போறாளுவே? ஆமாண்ணே நானும் போக போறேன், நீங்க வரீங்களா? ஏலே என்னல ராஜேஷ் இப்படி புரியாம பேசிட்டு கிடக்கா? என் அம்மளை என்ன பெத்து வளர்த்த அம்மா இங்க கிடக்கா, அவியில விட்டுட்டு நான் வர முடியுமாலே? என்ன அப்ப நீங்களும் இந்த குடிகார பையனும் இருந்து மூணு வரையும் கூப்பிட்டு வாங்க, நான் போறேனே. என் பொண்டாட்டி பாருங்க கொஞ்சம் விட்டா ஜெட்டு வேகத்துல பறந்துருவா. நான் அவளை பிடிக்கிறதுக்காவது பாதி தூரமாவது ஓடாண்டான். நானும் போறேன், நீங்க பாத்து கவனமா இருங்க. நம்ம பேசாம தப்பிச்சிட வேண்டியதுதான். இவனு கூட இருந்து நம்ம மாட்டிட்டு சாவறதுக்கா நம்ம ஓடிடுவோம். என்ன என்னன்னே அவ்வளவு வரை இப்படி நம்மளை விட்டுட்டு போயிட்டாவே? இலை மணி அதால நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த பங்களாவை பார்த்தாலே பயமா இருக்கு. இலை என்னலையே பண்றது? ஐயோ என்ன இலை யாமல கத்திட்டு கிடக்கா? இல்லனே அவியல அந்த வாசலை தாண்டி போயிட்டாவே. அந்த வாசல் இன்னும் கொஞ்ச நேரத்துல மூடிரும் போல. என்னலே சொல்ற, வாசல் மூடிருமா? ஆமாண்ணே, நிறைய படத்துல பாத்துருக்கேன், இப்படி பாதி பேர் வெளியே போன உடனே வாசல் மூடிரும். நம்மளும் போயிருவோம் இவிய கூடவே. இந்த கிழவிங்களுக்காக நம்ம கிட்ட சாக முடியாது. நம்ம அம்மாங்கெல்லாம் வாழ்ந்து முடிச்சவிய. ஆனா நம்ம அப்படியா, நம்ம இனிமேதான் வாழணும். பேசாம நம்ம போவோம். இலை இருந்தாலும் பாவம்லே, நம்மளை இத்தனை வருஷமா பெத்து வளர்த்து ஆளாக்குன இப்படி விட்டுட்டு வர முடியுமா? என்ன அப்ப நீ வேணா இருந்து எல்லாரையும் கூப்பிட்டு வானே. என் அம்மையும் சேர்த்து கூப்பிட்டு வந்துருந்தேன், நான் கிளம்புறேன். ஏன் குடிக்கார பையலே, என் பையலே நில்லல. என்ன உயிரோட இருந்தா பேரவும் சந்திப்போம். என்னது உயிரோட இருந்தா பேரவும் சந்திப்போமா? இந்த பங்களாவை பார்த்தாலே இருட்டா இருக்கு. இதுல அந்த பள்ளி கரப்பாம்பூச்சி எறும்பு வச்சு நான் என்ன பண்றது? பேசுறது கூட ஆள் இல்லாம ஒத்தையில கிடந்து சாவணும். வேண்டாம், நம்மளும் இவ கூடயே போயிருவோம். ஏம்மா என்ன மன்னிச்சிருமா, என்ன மன்னிச்சிருமா.
ஐயோ நெட்ட என்ன அம்மா நொம்மன்னு எடுத்து தெரிஞ்சியே, இப்ப என்ன எங்க கூட வந்திருக்கியே?
ஆமா, இப்படி எல்லாரும் என்ன ஒத்தையில விட்டுட்டு வருவியான்னு நான் எங்க நினைச்சேன். எங்க நான் மட்டும் எங்க அங்க ஒத்தையில இருந்து என்ன பண்றது? அதான் நானும் உங்களோடய வந்துட்டு என் அம்மா பாவம் உள்ள மாட்டிட்டு என்னென்ன பண்றாளோ.
ஐயோ சும்மா கிடையா, அம்மா நொம்மன்னுட்டு உன் அம்மை காட்டி அவ்வளவு வரம் சாவ சொல்றியா? ஒழுங்கா பேர் பத்துக்க, வேறு பேத்தாத.
சின்ன பொண்ணு, இங்க ஒரு பெரிய கேட் இருக்குடி, அதை தாண்டி வெளியே போகணுமே.
ஆமா முக்காடி, அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். இதை தாண்டி எப்படி வெளியே போவ? பெரிய கேட்டெல்லாம் இருக்கு, பூட்டு வேற பூட்டு வச்சிருக்கு, திறக்க முடியுமான்னு தெரியல. திறந்து பாப்போம், இல்லைன்னா கேட்டை ஏறி குதிக்க வேண்டியதுதான்.
என்னது கேட்ல ஏறி குதிச்சு போகணுமா? எவ்வளவு நீங்கள் எல்லாம் சின்ன உடம்பா இருக்கே, ஏறி குதிப்பியா? நான் அப்படியா இவ்வளவு பெரிய உடம்பு வச்சுட்டு அதுல ஏற முடியுமா? ஏற்கனவே நான் பூசணிக்காய் மாதிரி இருக்கேன், இதுல அந்த கேட்ல ஏற முடியுமா என்னால?
ஏக்கா உயிர் வேணும்னா ஏறிதான் ஆகணும். இல்லைன்னா பங்களாக்களா தான் கிடந்துச்சு ஆகணும் பாத்துக்கிடுங்க. எப்படியாச்சும் வாங்க முயற்சி பண்ணி ஏறுவோம்.
என்னென்னமோ சொல்றாளுவளே, இதுல இருந்து நான் எப்படி முயற்சி பண்ணி எங்க இருந்து ஏற? இந்த கேட்டு என்ன பெருசா இருக்கு, இதுல ஒரு அடி கூட நான் எடுத்து வச்சுக்கிட மாட்டேன். நான் இருக்க உடம்புக்கு இதுல நான் எங்க இருந்து ஏறி எங்க இருந்து குதிக்க? இப்பதான் எனக்கு பாதி உயிர் வந்த மாதிரி இருக்கு. ஒரு வழியா வெளியே வந்துட்டோம். எப்படியாச்சும் இதுல இருந்து தப்பிச்சு ஓடிரணும். ஆமா முடியுமா, எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிரணும்.